Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம்.
அவங்க குமார் இந்த டைம் வரேனாங்களா சடோரிக்கு?
பேசினேன், பட் நான் என்னுடைய ஃபீட்பேக் சொன்னேன்.
ம் ம்
இந்த மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி நல்ல ஒரு வித்தியாசம் தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ம்.
அவர் கண்டிப்பா போகணும், என் ஒய்ஃபு விட்டுட்டு போக முடியாது, ரெண்டா பையன் ஏதோ ஜாப் விஷயமா அலைஞ்சு இது பண்றாரு, கொஞ்சம் ஃபினான்ஸ்லாம் வெளில இருக்கு, கொஞ்சம் கலெக்ட் பண்ண முடியல, அதனாலதான் அப்படின்னு சொன்னாரு.
ம் ம்
இப்போ எப்படின்னு சொல்ல, இப்போ என்னைக்கு டேட்னு தெரியாது இல்ல, அதனால நான் ஒன்றும் சொல்லல, என்னோட ஃபீட்பேக் சொன்னேன்.
ம் ம்.
வந்து பார்த்துட்டு தான் அப்படியே வந்தேன்.
Okay okay
சொன்னேன் இந்த மாதிரி நிறைய ரிலீஃபா இருக்கு, டென்ஷனா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசி தான் வந்தேன்.
ம் ம் ம்.
நம்ம ரிலேஷன்லேயே நிறைய பேர் வரணும், பட் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி இங்கேருந்து கொண்டு வரணும்னா
ம்
அது நான் இன்னும் இது பண்ணல. நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்கள அழைச்சிட்டு வரணும் ஒருத்தவங்களை, அங்கே தங்கிக்கணும் நான் பக்கத்துல எங்கேயாச்சும், அதுதான் செட் ஆகும்.
ம் ம்
நான் வந்து சேர்றதுக்கே உங்களுக்கு பதினொரு மணி ஆயிடுச்சு பாருங்க அன்னைக்கு கிளம்பி.
ம் ம்.
ஸோ அதுதான் நான் பிரச்சனை இல்லை, பட் லேடிஸ்லாம் கொஞ்சம் இதாகும்ல, அதுக்காக.
ம். சரிங்க.
எனக்கு ஒரு நிறைய நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு. நான் அதை நோட்ல போறேன், இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ம்.
எப்படின்னா எனக்கு வந்து இப்போ முன்னாடி எப்போதுமே ரொம்ப டென்ஷனாவே இருப்பேன்.
ம்.
இப்போ அந்த டென்ஷன் இல்லை.
ஓகே.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த என்னை ஏமாத்துறாங்க ஒருத்தவங்க வந்து அந்த கோபம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு மன்னிப்பு கேட்க சொன்னாங்க, எல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் இது முடிச்சு சடோரி முடிச்சு பஸ்ல வரும்போது திரும்ப அதே இந்த ஃபீலிங் அவங்க மேல கோபம் வருது எனக்கு.
ம்.
ஏன்னா அது ஆழமான பாதிப்பா இருந்ததுனால அந்த இது நம்ம எப்படி இப்படி பண்ணிட்டாங்களே இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அந்த அந்த அதுக்குள்ளே ஆக்சுவலா அவங்க வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இதோட விட்டுருங்கிற மாதிரி தான் அன்னைக்கு ப்ரே பண்ணோம்.
ம் ம். ம் ம்.
பட் மற்ற விஷயங்கள்லாம் போயிடுச்சு. என்னை ரொம்ப ஆழமா காயப்படுத்தினாங்க இல்லையா, ஏமாத்தி.
ம் ம்.
அது வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு கோவ உணர்வு வந்துச்சு. அதுதான் அன்னைக்கு கேட்டிருந்தேன்.
ம் ம்.
மற்ற விஷயங்கள்லாம் நிறைய வித்தியாசம் இருக்கு எனக்கு.
ம் ம்.
நேற்று நைட்டு கூட தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி வித்தியாசமா ஒரு ஃபீலிங் வந்தது எனக்கு. இந்த பிரவேச தியானம் அட்டன் பண்ண பிறகு நான் தூங்கிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் வித்தியாசமான ஃபீலிங்லாம் இருந்தது எனக்கு. அந்த பழையபடி எனக்கு வந்து இதெல்லாம் இல்லை.
ம்.
அதுமாதிரி நான் அந்த மொபைலும் பார்க்கறத விட்டுட்டேன் ரெண்டு மூணு நாளாவே.
ம் ம்.
ஃபோன் பேசுறதோட சரி, நான் வேற எதுவும் பார்க்கறது இல்லை.
ம் ம்.
அதனால நைட்டு நேற்று தூங்கும்போது என்னமோ வித்தியாசமா இருந்துச்சு, என்னால ரியலைஸ் பண்ண முடியல, அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல.
ம்
ஆனா வித்தியாசமான ஃபீலிங் தான் எனக்கு.
ம் ம் ம்.
அது மற்றபடி நல்ல வைப்ரேஷன் தான்.
ம்.
போன இடமெல்லாம் நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
அந்த பழிவாங்குற உணர்ச்சி ரொம்ப ஆழமா பதிஞ்சதுனால அது அது எதுவும் வழி இருக்கா?
இல்ல, ஒன் வீக் நீங்க அண்டர் ப்ராசஸ்ல தான் இருக்கீங்க. ஏன்னா லைன்லாம் கொஞ்சம் இருக்கு, ஆ இருக்கோ அதெல்லாம் வெளியில வரும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஓ அப்படியா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, ஒரு வாரமா கொஞ்சம்.
ஆனால் ட்ராவல் என்னால் அவாய்ட் பண்ண முடியல ஸ்ரீ. எனக்கு நான் நான் இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன்.
ம்
ஆனால் நிறைய கமிட்மெண்ட் ஆயிடுச்சு. இந்த இன்னைக்கு கூட நான் குன்னூர் கிளம்பிட்டு இருக்கேன்.
ம் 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 ம்
பட் ட்ரெயின் தான், நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த இப்போ கூட ப்ரே பண்ண தான் போனால் உங்கள் கால் வந்துச்சு குளிச்சுட்டு.
ஓகே. மார்னிங் அண்ட் நைட்டு நீங்கள் அந்த மெடிடேஷன் அட்டன் பண்ணுங்க.
எப்போதும் நான்
அது உங்களுக்கு அது வந்து healing லேயே இருக்கும்.
ம் ம் ம்
உங்களுக்கு வந்து சக்கரங்கள் ஆக்டிவேட்லேயே வச்சிருக்கும்.
ம்
அது ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். சாங்ஸ் கேட்குறது, மாஸ்டரோட கண்களை இப்போ நேரம் கிடைக்கிறப்ப பார்க்குறது, அதை பண்ணீங்கன்னாவே போதும்.
வெளியில் போகும்போது நான் மொபைலில் பார்த்துக்குவேன், வீட்டில் இருக்கும்போது ஃபோட்டோ வந்துருச்சு.
ம் ம் ம்
இன்னும் ஒரு சின்ன டவுட் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
அந்த இது அந்த முன்னாடி இது அட்டன் பண்ண பார்த்தீங்களா, reiki டூவில் ஒரு yoga சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம்
அந்த என்னமோ ஒரு அந்த yoga சொல்லி கொடுத்தாங்க, அந்த மூலாதாரத்து.
ம் tibetanyoga reiki ரெண்டுமே. ஆ
ஆமாம், அதை அதையும் நான் இப்போ ஆறு மணிக்கு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
டேட்டிஸ் ப்ரேயருங்களா?
பண்ணலாம்ல? ஆ
டேட்டிஸ் ப்ரேயர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்ணலாமா?
ம் ம் தாராளமாக பண்ணலாம்.
ஓகே. இப்போ ஆறு மணிக்கு அந்த ஆறு மணிக்கு பண்ண சொன்னாங்க இல்லையா reiki, அது வந்து இப்போ நான் எப்போதும் அது நான் பழக்கமாயிடுச்சு எனக்கு.
ஆமாம் ஆமாம். ம் ம் மாஸ்டர் ப்ரேயர் அது.
ஆறு மணி நான் வீட்டில் இருந்தால் மட்டும் நான் ஆறு மணிக்கு ட்ராவலில் போகும்போது கண்ணை மூடிக்கிட்டு இது பண்ணிடுவேன்.
ம் ம் பண்ணலாம் பண்ணலாம்.
அது அதுதான் அது ட்ராவலில் தவிர்க்க முடியல, மற்றபடி நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம் சரி சரி, ஃபாலோ பண்ணுங்க.
ஆனால் அந்த கோபம் எ எதுக்கு திடீர்னு அது ஓப்பன் ஆனிச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு.
இல்லை அங்கே நீங்கள் அதை அதை வந்து சரியாக பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒன் வீக் ஃபுல்லாக அது வெளியில் வந்துட்டு கடைக்கு வச்சிருக்க என்ன என்னென்ன எமோஷன்ஸ் ஏதாவது சொல்லிருக்கோ அதெல்லாம் வெளியில் வரும் ஒரு ஒரு வாரம்.
நன்றி ஸ்ரீ. ஆ ஓ ரைட் ரைட் ரைட், அதுதான் கேட்டிருந்தேன் ஸ்ரீ, வேற ஒன்றும் இல்லை.
ம்
அது குருஜியோட விட இப்போ கேட்க வேண்டியதில்லை.
இல்லை இல்லை நீங்கள் கேளுங்க,
ஆ ஆ ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாஸ்டர் உங்களுக்கு என்ன என்ன அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ நான் இப்போ கேட்குறேன்.
ம் ஓகே ஸ்ரீ.
இந்த உடனே போஸ்ட் பண்ணிடுறேன்.
ஆ ஓகே ஸ்ரீ,
ஓகே, நன்றி.
நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
ஆ நன்றி சார், நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?